இப்போ அன்றாடம் நம்ம பார்க்கலாம், நம்பிக்கை, நம்புனது, பிலீஃப் எப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் பலவிதமான எண்ணங்கள் நாம் மனசில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ எக்கச்சக்கமான எண்ணங்கள் இருக்குது. தாட்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது நிறையா இருக்குது. ஒரு சமயத்தில் பலவிதமான எண்ணங்கள், ஒரு நாளைக்கு எத்தனையோ எண்ணங்கள் வருது. இப்போ உதாரணத்துக்கு, இவங்க நல்லவங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறாங்க, இவங்க மோசமானவங்க, இவங்க தப்பு பண்ணுவாங்க, இவங்களை நம்பலாம், இவங்களை நம்பக்கூடாது, நம்பலாமா, இந்த மாதிரி பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசில் ஓடிட்டு இருக்குது. அதே சமயத்தில் பிலீஃப், நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறோம். எண்ணம்தான் நம்பிக்கையாக மாறுது, எண்ணம்தான் நம்பிக்கையாக உருமாறுது. இந்த எண்ணம் எப்படி நம்பிக்கையாக மாறுது, இது ரொம்ப முக்கியம். இப்போ நான் ஒருத்தரை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல அந்த வார்த்தையை என் மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்குதா? நம்பி மோசம் போயிட்டேன், இன்னும் மோசமான வார்த்தை அது. அப்போ உங்கள் நம்பிக்கை எப்படி ஏற்பட்டுச்சு? அதாவது இப்போ நான் ஒருத்தரை ஏமாற்றணும்னு வச்சுக்கிங்க, அப்போ என்ன நான் முதல்ல செய்யணும்? இப்போ நான் உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு முதல்ல நான் என்ன செஞ்சால் உங்களை ஏமாற்ற முடியும்? நம்பிக்கையை உண்டு பண்ணாதான் ஏமாற்றவே முடியும். நம்பிக்கை வச்சாதான் ஏமாறவே முடியும். இது அடிப்படை. இதை மனசு நல்லா புரிஞ்சிக்கணும். நான் ஏமாந்து போனதுக்கு காரணம் நான் வச்ச நம்பிக்கை. அவன் ஏமாத்துறதுக்கு காரணம் அவன் ஏற்படுத்திய நம்பிக்கை. இது ரெண்டும் தான் முக்கியம். இந்த சாதாரண எண்ணம்ன்றது எப்படி நம்பிக்கையாக மாறுது? அனுபவத்தின் மூலமாக தான் மாறுது. எனக்கு சில அனுபவங்கள் ஏற்படுது, அதுக்கப்புறம் அந்த எண்ணம் நம்பிக்கையாக மாறுது. இப்போ இவர் நல்லவர், இவர் கெட்டவர், ரெண்டு விதமான எண்ணங்களும் ஓடுது.
அனுபவம் ஏற்பட ஏற்பட, எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நான் தெரிஞ்சுக்கிறேன் அல்லது முடிவுக்கு வரேன், இவர் நல்லவர். அனுபவம் ஏற்பட ஏற்பட நான் புரிஞ்சிக்கிறேன், இவர் நல்லவர் இல்லை. புரியுதா? இதுக்கப்புறம் அனுபவங்கள் மூலம், எக்ஸ்பீரியன்ஸ் மூலம் என்னுடைய எண்ணம் உறுதிப்பட்டு போகுது. இப்போ புரியுதா? சாதாரணமான ஒரு எண்ணம் எப்போ உறுதியடையுதோ, உறுதிப்படுத்தப்படுதோ, அப்போ அது நம்பிக்கையாக மாறுது. நம்பிக்கைன்றது உடனே வர்றது கிடையாது. அப்படியே எந்திரிக்கும் போதே எனக்கு சில நம்பிக்கைகள் வந்துடுறது இல்லை. நீங்கள் பார்க்கலாம், கடவுள் நம்பிக்கை கூட என்னுடைய அனுபவத்தினால தான் வருது. நான் அங்கே போகிறேன், நிறைய அனுபவங்கள் எனக்கு ஆதாயமாக நடக்குது, ஸோ நான் நம்புகிறேன். எனக்கு அங்கே போகிறேன், சில விஷயங்கள் எனக்கு நல்லா நடக்கிறதில்ல, அதனால் நான் நம்புறதில்லை. இப்போ எண்ணங்கள்ன்றது வந்து சராசரியாக யாருக்கு வேணாலும் வரும், எப்போ வேணாலும் வரும், என்ன மாதிரியாக வேணாலும் வரும். அதே சமயம் நம்பிக்கைன்றது அனுபவத்தின் பேரில் வருவது. இன்னும் சில சமயத்தில் நம்பிக்கைன்றது அடுத்தவங்க அனுபவத்தின் மூலமாகவும் வரும். இதை மனசு புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த நம்பிக்கை நான் ஏற்படுத்துறதுக்கு போதிய ஆதாரங்கள் தேவை, போதிய அனுபவங்கள் தேவை. அப்பதான் அந்த எண்ணம் வந்து நம்பிக்கையாக மாறுது. இந்த நம்பிக்கையை ஏற்பட்டதுக்கு காரணம் நானும் அப்படின்றது என் மனசு புரிஞ்சிருக்கணும். அதிலிருந்து தான் நான் கற்றுக்கணும். நான் நம்பி மோசம் போனேன்றதுக்கு முழுமையான அர்த்தமே அதான். இந்த அனுபவத்தினால நான் நம்பினேன். அதனால் இப்படி சொல்றதுனால அப்போ யாரையுமே நம்பக்கூடாதா, எதையுமே நம்பக்கூடாதா? அப்படி கிடையாது. நமக்கு ஏற்படுற அனுபவங்கள் சராசரியாகவே இருக்கும்போது அதை சரியாக சீர்தூக்கி பார்க்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் நம்பிக்கையாக மாறும்போது உபயோகமாக இருக்கும். இந்த நம்பிக்கை மிக மிக முக்கியம் உறவு முறைக்கு. மனசுல ஏற்படுற மாற்றங்கள் மூலம்தான் எண்ணம்ன்றது நம்பிக்கையாக மாறுது. இந்த நம்பிக்கை தான் உறவு முறையை ஏற்படுத்துது. இப்போ அவர்கிட்ட போனால் நிச்சயமாக உதவி கிடைக்கும் அப்படின்றது ஒரு எண்ணம். நிச்சயமாக உதவி கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உதவி கிடைக்குன்றது எண்ணம், நிச்சயமாக உதவி கிடைக்குன்றது நம்பிக்கை. அங்கே போனால் எனக்கு நிச்சயமாக உதவி கிடைக்காது, அதுவும் நம்பிக்கை.
ஸோ நான் இந்த நம்பிக்கையை வச்சு தான் நான் போய் என்ன பண்ணுறேன், உறவு பண்ணுறேன். உறவுல வெற்றி கிடைக்குது, அப்போ உறவு மேம்பட்டு போகுது. நம்பிக்கை வச்சே தீரணும். நம்பிக்கை இல்லாட்டி வாழ முடியாது, நம்பித்தான் ஆகணும். சில சமயங்கள் ஏமாற்றங்களை கொடுக்கத்தான் செய்யும். சில சமயங்கள் ஏமாற்றத்தை கொடுக்குதுன்னா மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்குன்னு அர்த்தம். பல சமயங்கள் கொடுக்குதுன்னா நீங்கள் அந்த அனுபவம் மூலமாக கற்றுக்கலன்னு அர்த்தம். அனுபவத்து மூலமாக நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கும் போது அது சரியா தவறா, நிரந்தரமா தற்காலிகமானதா அப்படின்றது முடிவு செய்யப்படுது. நம்ம மனசுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ, கான்சியஸாவோ அன்கான்சியஸாவோ இவ்வளவு விஷயங்களும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம மனசு புரிஞ்சிக்கும் போது எந்த விதமான குழப்பமும் கிடையாது. ஸோ நம்பிக்கை ஏற்படணும் அப்படின்னா போதிய அனுபவம் இருக்கணும். போதிய அனுபவம் இல்லாட்டி கூட போதிய அனுபவங்களை நாம் பார்த்துருக்கணும், அல்லது போதிய அனுபவங்களை நம்ம கற்றிருக்கணும். நமக்கு அனுபவம் இல்லாட்டினாலும் மற்றவங்க மூலமாக அனுபவமாக இருக்கணும். இது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல ஸ்டேஜ் இருக்குது. முதல்ல எண்ணம், அதுக்கப்புறம் அபிப்பிராயம். சில பேருக்கு அபிப்பிராயம் இன்னும் அது உறுதிப்படவில்லை, இன்னும் அந்த எண்ணம் நம்பிக்கையாக மாறல, அப்போ அதுக்கு பேர் அபிப்பிராயம். அதுக்கப்புறம் சில அனுபவங்கள் ஏற்பட ஏற்பட அந்த அபிப்பிராயம் நம்பிக்கையாக மாறுது. ஸோ நம்பிக்கைன்றது ஒரே நாளில் வர்றது கிடையாது. ஒரே நாளில் வந்துச்சுன்னா அது நம்பிக்கையும் கிடையாது. போதிய அனுபவம் ஏற்பட்டு இந்த நம்பிக்கை வந்துச்சு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு இப்போ தவிர்க்கக்கூடிய உறவு முறையாக இருக்குது. அதில் நான் நம்பினேன். இப்போ வழக்கமாக நீங்கள் பார்க்கலாம், பையன் படிப்பான்னு நினச்சேன், அவன் இதை நல்லா செய்வான்னு நினச்சேன். நீங்கள் நினச்சிருக்கிறீங்க, அது உண்மை. அது நம்புனீங்களா? நம்புறதுக்கு என்ன விதமான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்குது? எந்த விதமான அனுபவத்தை வச்சு அந்த எண்ண நம்பிக்கையாக மாறுச்சு? இதை தெளிவாக மனசு புரிஞ்சு வச்சிருந்துச்சுன்னா அந்த உறவு முறையில் சங்கடமே வராது. இவரை நம்பி போகலாம், இவரை நம்பி போகக்கூடாது. காரணம் என்னன்னா அனுபவம். ஏன் அனுபவம் மட்டும் இல்லை, ஏனையோரோட அனுபவமும் கூட. ஒரு எண்ணம் இருக்குது, அது நம்பிக்கையாக மாறுது. இதை மனசு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கணும். பெரும்பாலும் சில பேர் பெரும்போக்கா எண்ணத்தை எல்லாம் நம்பிக்கைன்னு நினச்சிக்கிறாங்க.
எண்ணத்தையெல்லாம் நம்பிக்கைன்னு நம்புகிறாங்க. இதுக்கு எதிர்மாறாக சில பேர் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையெல்லாம் எண்ணம்னு நினச்சிக்கிறாங்க, நம்பிக்கையெல்லாம் எண்ணம்னு நம்புகிறாங்க. இந்த மாதிரி சில குழப்பங்களும் ஏற்படுது. இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ தவிர்க்கக்கூடிய உறவு முறையில் நம்பிக்கைக்கு இடமே கிடையாது. ஜாக்கிரதையாக மட்டும் இருந்தீங்கன்னா போதும். தவிர்க்கக்கூடிய உறவு முறைகளை நீங்கள் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருத்தர்கிட்ட ஒரு வேலையை சொல்கிறோம், செய்யறதுக்கும் வாய்ப்புண்டு, செய்யாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு, வருத்தப்படுறதுக்கும் வாய்ப்புண்டு, வீணாக போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. இந்த மாதிரி நம்பிக்கைகளை நீங்கள் புரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த தவிர்க்கக்கூடிய உறவு முறைகளை நம்பிக்கைகளுக்கு அதிக இடம் கிடையாது. ஜாக்கிரதை உணவு இருந்தால் போதும். ஆனால் தவிர்க்க முடியாத உறவு முறைகள் இருக்கு இல்லையா, அதில் நம்பிக்கை நீங்கள் வச்சே ஆகணும். அந்த நம்பிக்கைக்கு போதிய அனுபவம் வேணும். இதை நாம் புரிஞ்சிக்கணும். இவ்வளோ இவ்வளோலாம் மார்க் வாங்கியிருக்கான், அதனால் இது செய்வான். இந்தந்த காரியத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கான், அதனால் இதையும் செய்வான். ஏன்னா அனுபவம் சொல்லுது. இந்த அனுபவத்தினால அந்த எண்ணம் நம்பிக்கையாக மாறுது. எப்படி எண்ணம் நம்பிக்கையாக மாறுதுன்றதை மனசு புரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த மாதிரி புரிஞ்சு வச்சிருந்து நாம் நம்பிக்கையை ஏற்படுத்தோம்னா அது நிச்சயமான உறுதியான நிரந்தரமான நம்பிக்கையாக இருக்கும். அது உறவு முறைகளுக்கு உபயோகமாக இருக்கும். அப்படி மாதிரி நம்ம மனசை புரிஞ்சு வச்சிருக்கும் போது வாழ்க்கை இனிமையாக அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.